முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட இளைஞரணி தலைவருடைய மகன் காதணி விழாவிற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் வந்திருக்கேன். காதணி விழா நல்லபடியாக சிறப்பாக நடந்துச்சு. இன்னைக்கு காதணி விழா அதுக்காக தான் வந்தேன். வேற எதுவும் கேட்கணும் கேட்கணும்.
பதினெட்டு ஆண்டு காலம் மத்தியில மத்திய ஆட்சியில வந்து கொண்டு வச்சாங்க திமுக. பதினெட்டு ஆண்டு காலம் மத்திய ஆட்சியில வந்து கொண்டு வச்சாங்க திமுக. அப்ப கட்சி பிரச்சனை இப்ப
அரசியல் நாடகம். கட்சித்தவை காரணம் காரணமாக பிரச்சனை வந்து அன்றை காங்கிரஸ் ஆட்சியும் இந்த திமுக கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டா கட்சி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டாலும் ஒன்றும் ஆக போறதில்லை. இதை மக்களை ஏமாத்துறாங்கன்னு நான் சொல்றேன்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன சார்?
அந்த கால சூழ்நிலையை பொறுத்து அந்த நேரத்தில் நாங்கள் முடிவெடுக்கிறோம். இப்ப சொல்ல முடியாது.
தேசிய ஜனநாயக கூட்டணி
தற்போது
வக்ஃப் வாரியம் வந்து மத்திய அரசு போட்ட திட்டம் நல்ல திட்டம். நிறைய அந்த வக்ஃப் வாரியத்துல வந்து நிறைய ஃப்ராடு பித்தலாட்டம்லாம் நிறைய நடந்திருக்கு. அதை வரையறுக்க வேண்டும் என்று தான் மத்திய அரசு ஒரு திட்டத்தை போட்டு அந்த சட்டத்தை ஏற்றிருக்காங்க. அது மகிழ்ச்சியா இருக்குது. அது எல்லாருக்கும் பொதுவானதா இருக்கும், பார்த்தா நல்லா இருக்கும்.
இதை பயன்படுத்தி கிறிஸ்துவ தேவாலயங்களையும் ஆர் எஸ் எஸ் இன்னைக்கு ராகுல் காந்தி
ராகுல் காந்தி அரசியல் பண்றாரு, அவருடைய ஆட்சி இல்லைல்ல, அதனால ஏதாவது பேசணுமோ மக்கள்கிட்ட கொலைப்படி பண்ணணும். இங்க திமுக ஆட்சி முஸ்லீம்னு ஓட்டு வாங்கணும், கிறிஸ்தவ ஓட்டு வாங்கணும். அவருக்கு ராகுல் காந்தி கிறிஸ்தவ ஓட்டு வாங்கணும், ஓட்டு அரசியல் பண்றாங்க. மனப்பூர்வமா மத்திய அரசு செய்த செயல் திட்டங்கள் எல்லாம் அனைத்தும் நல்லதுக்கு என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். நல்ல திட்டங்கள் தான் அது.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல ஒரே நாடு ஒரே தேர்தல் வருது நிர்மலா சீதாராமன் அறிவிச்சிருக்காங்க. நீங்க அதை
மகிழ்ச்சியா இருக்குங்க. ஒரே நாடு இது ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆதரித்த திட்டம் தான். ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அதை வந்து வரவேற்கிறோம்.
தமிழகத்தில்
தமிழக மக்கள் முன்னேற்றம் வரவேற்கிறோம்,
ஐயா தமிழகத்தில் கொண்டு வரப்பட்ட மும்மொழி கொள்கையை எப்படி பாக்குறீங்க?
ஆதரிக்கிறோம்.
ஆதரி.